மக்கள் திலகம் MGR இவரை பொறுத்த வரைக்கும் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்துட்டே இருப்பார். அந்த வகையில் Kamal Haasan அவருடைய 100வது திரைப்பட விழா, வெற்றி விழா, எல்லாரும் போகிறாங்க அந்த விழாவிற்கு. அப்பொழுது விழா ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணுறாரு, விழா ஆரம்பிச்சிட்டாங்க சொல்லிட்டு முன்னாடி போய் உட்காராம, அதாவது எந்தவித சலசலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக பின்னால் அமர்ந்து மக்கள் திலகம் MGR முதலமைச்சர் MGRோட பேச்சை கேட்க பின்னால் அமர்ந்து கொள்கிறார். இதை பார்த்த சிஎம் புரட்சி தலைவர் என்ன பண்றாரு, யார்கிட்ட சொல்லி இங்க பாருங்க, அவரை கூப்பிட்டு முன்னாடி உட்கார வைங்க அப்படின்றாரு. இதை பார்த்த Rajini சார் வந்து நெகிழ்ந்து போனாராம். இன்னொரு முறை என்ன ஆயிற்று தெரியுமா? தமிழக அரசின் சார்பில் நடிகர் நடிகர்களுக்கு பாராட்டும் விருதும் கொடுக்கின்ற விழா. அப்பொழுது சிஎம் யார்? puratchi thalaivar MGR. தலைவர் போகிறார், கூட்டம்னா கூட்டம், அவ்வளவு கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். Rajini சார் எங்கேயோ அமர்ந்திருக்க தலைவர் பார்த்து விட்டார். என்ன பண்றாரு, எல்லோருக்கும் பாராட்டுறாரு, விருது கொடுக்கிறாரு. அப்பொழுது அவர் சொல்றாரு, இது போன்ற கலைஞர்களுக்கு நான் பாராட்டுவது எனக்கு அளவில்லா மகிழ்ச்சி. இதோடு மட்டும் இல்லாமல் Rajini யை நான் வாழ்த்துகிறேன்னு சொன்னாராம். அதை கேட்ட Rajini சாருக்கு எல்லை இல்லா மகிழ்ச்சியாம். அவர் சொல்றாரு, மக்கள் திலகம் MGRோடைய கண்கள் கூர்மையானவை அப்படின்னு. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ. இந்த பாடலை நிறைய முறை கேட்டிருப்பீங்க. அந்த பாடலை எழுதியவர் மரியாதைக்குரிய அவினாசி மணி. அவருடைய தம்பி கோவிந்தராஜ். அவருக்கு பெரிய கம்பெனியில வேலை கிடைத்து விட்டது. அவங்க என்ன பண்றாங்க, அதாவது பெரிய நபர்கிட்ட இருந்து சிபாரிசு கடிதம் வாங்கி கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்ல, இது மக்கள் திலகம் MGR காதுகளுக்கு எட்ட தலைவர் என்ன பண்றாரு, அவினாசி மணியா கிட்ட இங்க பாருங்க, வெறும் ஒயிட் பேப்பர்ல எழுதக்கூடாது, நீங்க என்ன பண்றீங்க, ராமாவர் வீட்டுக்கு என் கார்ல போங்க, அங்க எம்எல்ஏ லெட்ரு பேட் இருக்கும், அதை கொண்டு வாங்க, அது எழுதி கொடுங்க அப்படின்றாரு. இவர் போறாரு, லெட்டர் பேடு கொண்டு வராரு. அந்த லெட்டர் பேட்ல எழுதுறாங்க என்னன்னா, இந்த கடிதாசி கொண்டு வருபவன் எனக்கு மிகவும் நெருக்கமானவன், ஆகவே அவனுக்கு இந்த வேலை கொடுத்தால் நீங்கள் எனக்கு கொடுத்த மாதிரி அப்படின்னு எழுத தலைவர் படிச்சு பார்க்குறாரு. கோவம் வருது அவருக்கு, என்னங்க இது, நம்ம பையன் அவரு போய் நீங்க லெட்டர் பேட்ல அவன் இவன் எழுதலாமா, நம்மளே மதிக்கலாம், அந்த கம்பெனி எப்படி மதிப்பு கொடுப்பாங்க, ஆகவே அவர் இவர் அப்படி என்று எழுதுங்கள் அப்படின்னு சொன்னாராம். அதன் பிற்பாடு தலைவர் என்ன பண்ணிருக்காரு, கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. இதை பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். பார்த்தீர்களா, இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு எம்எல்ஏ, இப்படி ஒரு நடிகர் நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. மக்கள் திலகம், தங்கத்தாரகை இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் வாழ்ந்தவர்கள் கோடி, மறைந்தவர்கள் கோடி. ஆனால் தமிழக மக்களின் மனதில் நிலையா நின்ற இரு வல்லவர்கள் யார்? அவர் puratchi thalaivar MGR மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆக இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். Until then, take care, bye from Ilavenil. நன்றி, வணக்கம்.